ஈரோட்டில் பாதாள சாக்கடை பணிகளை விரைந்து முடிக்க இரண்டாம் மண்டலத்தின் கூட்டத்தில் கோரிக்கை. erode மாநகராட்சி இரண்டாவது மண்டல கூட்டம் பெரிய சேவூர் இபிபி நகரில் உள்ள மண்டல அலுவலகத்தில் நடந்தது. கூட்டத்துக்கு மண்டல தலைவர் காட்டு சுப்பு என்கிற சுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். துணை மேயர் செல்வராஜ், உதவி ஆணையாளர் பாஸ்கர் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கவுன்சிலர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர்.
உள்ள கடைகள், வீடுகளுக்கு பரவி வருகிறது. ஈக்கள் அதிகம் உற்பத்தியாகி ப
உடனே வந்து வேலையை செய்கிற மாதிரி இருக்கணும். அதை ஒன்று வாங்கலாம். அது வந்து.
ஓஸ் ஆர்டர் கொடுத்துட்டோம். இன்னைக்கு ரெண்டு ஓஸ் வந்துடும். நம்ம ஜோனில் ஒன்று கொடுக்க சொல்லிடலாம். அது போக வந்து இன்னும் நாலு ஓஸ் வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஸ்பேர் வாங்க சொல்லிடுறேன். நாலு ஓஸ் வாங்க சொல்லி ஒவ்வொரு வண்டிக்கும்.
சார், அதாவது இந்த கோடை காலத்துல கூட பண்ணல, மழை காலத்துல எவ்வளவு ரஷ் ஆச்சு. நீங்க ஒவ்வொரு வாரத்துல ரெண்டு நாளைக்கு வந்து வந்து நீங்க வந்தீங்க, ஜெய் சார் வந்தாங்க, பூபாலன் சார் வந்து வேற ஜோன்ல இருக்கிற வண்டியில ரெண்டு வண்டியை உங்களுக்கு அனுப்பிவிடுறோம்னு சொல்லி போட்டு அனுப்பிவிட்டு அவ்வளவு தூரம் பண்ணாங்க. அந்த உதவிக்கெல்லாம் நான் மிகப்பெரிய நன்றி சொல்றேன். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, அது சொல்யூஷன், அதையும் சொல்லியாச்சு. நீங்களும்
கலைஞர் நூற்றாண்டு விழா அரங்கம் என்ற பெயர் வைத்ததற்காக மண்டல தலைவர், அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் மாமன்ற உறுப்பினர் சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெயரை இம்மாமன்றத்தில் சூட்டிய மண்டல தலைவர்களுக்கு கோடான கோடி நன்றியை மாமன்ற உறுப்பினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வார்டு மாமன்ற உறுப்பினர் பேசுகிறேன். இப்போ நம்ம பெரியசேவூர் மண்டல தலைவர் அவர்களும் ஆணையாளர் அவர்களும் எங்களுடைய இந்த கூட்ட அரங்கத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு அரங்கம் என்று பெயர் சூட்டியுள்ளார்கள். இதற்காக நாங்கள் எங்கள் மாமன்ற உறுப்பினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது போன தலைவரோட ஆட்சியில வந்து நல்லபடியா பண்ணி அந்த செடி கொடியில வச்சு சார், அந்த லைட்டு அந்த தண்ணி போடுறதெல்லாம் வச்சிருந்தாங்க. இப்போ இடையில இந்த பத்து வருஷ காலத்துல வந்துங்க எல்லாமே பூராமே இதெல்லாம் அழிஞ்சிருச்சு எல்லாமே. அதை கொஞ்சம் பராமரிச்சு அதை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு உண்டான இது கொஞ்சம் இது பண்ண முடியுமா சார்? பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்மளை கொண்டு வந்துருக்குறாங்க. நாமளும் அப்படியே காலம் கடத்திட்டே போனோமா, அது எப்படி சார் அது?
வந்தாவே அவங்க கொஞ்சம் தான் சார் வேலை செய்யறாங்க. ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே சாப்பாடு போயிட்டாங்க, அப்படியே கிளம்பி போயிடுறாங்க.
சரிங்க சார், நான் நெக்ஸ்ட் வீக் நான் வரேன் சார்.
சார், முயற்சி ஒரு மாதம் முன்னாடி எடுத்தோம்னா அடுத்த அந்த ஒரு மாதத்துக்கு பின்னாடி அந்த இடத்துல ஆரம்பிக்கணும்.
உங்களுக்கு தேவையான ஆள் கொடுத்து நான் பண்ணி தரேன்.
அப்படி பண்றதே கிடையாது.
சரிங்க சார்.
சுழற்சி முறையில் பண்றதே கிடையாது.
இல்லை, வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு.
உற்பத்தியாகி பக்கத்தில் உள்ள கடைகள், வீடுகளுக்கு பரவி வருகிறது. ஈக்கள் அதிகம் உற்பத்தியாகி ப பக்கத்தில் உள்ள கடைகள்.
அது விட முடியாதுங்க. நீங்கள் பாதாள சாக்கடை தான் கனெக்ட் பண்ணணும். ட்ரைனேஜ் பண்ணீங்கன்னா பிளாக் ஆனால் ஸ்மெல் வரும்.
ஆனால் அங்கே குடியே இருக்க முடியலைங்கண்ணா. எல்லாருமே வந்து சொல்கிறாங்க.
மீட்டிங்ல இருக்கிற வெளியே.
ட்ரைனேஜும் எடுக்கணும். அது எனக்கு உங்களுக்கே டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு தெரியும். அதனால் எனக்கு ட்ரைனேஜ் எடுக்கிறதுக்கு சுத்தமாக ஆளே எனக்கு பத்த மாட்டேங்குதுங்க. அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார்.
வாரத்துக்கு ரெண்டு நாள் போயிட்டு இருக்கோம் சார். இப்போ இந்த பத்து நாளாக சார், முப்பதாவது வார்டு, பன்னெண்டாவது வார்டு போகிறப்போ ட்ரைனேஜ் கோயில் ப்ரா இதனால சார் வந்து ட்ரைனேஜ்.
கிட்டத்தட்ட இவர் சாருக்கு ஜெய் சார்கிட்ட சொல்லியிருக்கிறேன். கல்வெட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து கல்வெட்டுக்கு பக்கம் போகாதனால கடை வீதியாக இருக்கிறனாலைங்க சார், எல்லாமே சின்ன சின்ன கல்வெட்டாக இருக்கிறனால உள்ளுக்குள்ளே போய் போய் கேபிள் அது இது இருக்கிறனால நம்ம சாருக்கு தெரியும், தூர் வாரி வாரி எடுத்து எடுத்து போடுறோம். பட் ஆனால் அந்த வேலையே வேஸ்ட்டு. திருப்பி திருப்பி அதே சம்பவம் தான் நடக்குது. அதே மாதிரி நம்ம அந்த பெரிய டிச்சு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நானும் வந்து அந்த எல்என்டி இது வந்து கோபி சார்கிட்ட, பாஸ்கர் சார்கிட்ட, அந்த சுல்தான்பேட்டை கிட்டத்தட்ட வந்து.